ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, அதிர்ஷ்ட வேலை தொட்டு விட்டாய். இனி உன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம்தான். உனக்கு சாதகமாக அமையும்படி நான் அனைத்து விஷயத்தையும் மாற்றி அமைத்து தந்து விடுவேன். எவ்வளவுதான் நீ சில உறவுகள் செய்த ஏமாற்றங்களால் நீ நொந்து போய் இருந்தாலும் இனி உன் வாழ்க்கையானது பல மாற்றங்களால் மகிழ்ச்சி அடைய போகின்றது. இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை, இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று புலம்பிய உன் வாழ்க்கை இனி புன்னகையால் நிரம்பி வழிய போகின்றது. மனதில் போட்டு நினைத்து கொண்டு அது சரியாகி விடுமா என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். உலகம் எப்படியாகினும் இருக்கட்டும், உன்னை யாராவது வெறுக்கட்டும், அதீதமாக விரும்பக்கூட செய்யட்டும், எல்லாமே மாயை என்பதை முதலில் புரிந்து கொள். மாயம் நிறைந்த வாழ்க்கை இது. நீ ஏறினாலும் சரி, இறங்கினாலும் சரி, ஏற்றமானாலும் இரக்கமானாலும் எப்பொழுதும் அதை சமமாக பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும்.